டி ராஜேந்தரின் சோக பாடல்கள்னு ஒரு தனி இதே இருக்கும். அப்படி சோக பாடல்கள் கேட்கறதுல சுகமாக அதை அனுபவிக்கிறவர்கள் உண்டு. சில பேர் ஜாலியா இருக்கப்ப கூட சோக பாடல்கள் கேட்கக்கூடிய ஒன்று உண்டு. அது ஏதோ ஒரு எக்ஸைட்மெண்ட் தருது. தமிழ் திரை இசைகளின் சோக பாடல்கள் அதை கொண்டாடுபவர்கள் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் பாடகர்கள், இசை பற்றி பேசுகிறவர்கள். நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் போதும் கேட்கும் சோக பாடல் என்ன?
ஓ மனமே பாடல், உள்ளம் கேட்குமே படத்துல வைரமுத்து எழுதின பாடல். ஏதாவது நம்ம ஒரு பெருசா அச்சீவ் பண்ணிட்டோம்னு நமக்கே கொஞ்சம் ஓவரா போறோமோ,
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
இவ்வளவு இதை கொண்டாட வேண்டியதில்லை அப்படின்னு தோன்றப்ப
அப்படின்னு தோணும் போது சரி கொஞ்சம் இறங்குவோம்.
மழையை தானே யாசித்தோம், கண்ணீர் துளிகளை தந்தது யார்? பூக்கள் தானே யாசித்தோம், கூழாங்கற்களை எறிந்தது யார்? ஓ மனமே, ஓ மனமே, உள்ளிருந்து அழுவது ஏன்?
சான்ஸே இல்லை, வேற லெவல்.
சார் எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அவனுங்க வளர வளர இந்த பாட்டு கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா அந்த சாங். அவனுங்க வளரும் போது சந்தோஷம் அடைகிறேன். அந்த பாட்டு கேட்கும்போது.
ஆக்சுவலாக இந்த கேள்வியே ஏன்னா இந்த கான்ட்ரடிக்ஷன் தான். இப்போ அவங்க சொ- இது எல்லா பேரண்ட்டுக்கு இருக்க பயம். இந்த பிள்ளைங்க வளரும்போது மகிழ்ச்சியாக இருக்கும், ஆனால் வளர்ந்தா பிள்ளை கொஞ்சம் விலகி போயிருமோன்னு ஒரு பயமும் இருக்கும். ஸோ பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா.
இத ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
ஏன் சோக பாடல்கள் தேவைப்படுகிறது?
மெட்ரோல நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது என் பக்கத்துல ஒரு லேடி சார் ஹெட்ஃபோன்ஸ் கேட்டுட்டு கண்ணுலேருந்து லிட்டரலா தண்ணி ஊத்திட்டே இருக்கு. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, அவங்க என்ன கேட்குறாங்கன்னு தெரியல. அவங்க பக்கத்துல நான் உட்காந்துருக்கேன், அவங்க கையை நான் அப்படியே ஹோல்ட் பண்ணியிருந்தேன். ஒரு டூ மினிட்ஸ் தான் சார். ஒரு ஒரு ஸ்டேஷன்லேருந்து அடுத்த ஸ்டேஷன் போகிற வரைக்கும் அவங்க கையை நான் ஹோல்ட் பண்ணியிருந்தேன். அவங்க திரும்ப என்னோட கையை பிடிக்கும் போது எனக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு எவ்வளோ தேவையா இருந்ததுன்னு.
ஓகே ஆ
அந்த அடுத்த ஸ்டேஷன் வந்த உடனே அவங்க கை நார்மல் ஆயிடுச்சு, தண்ணி நின்றுச்சு. நான் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. அவங்க என் கையை வந்து ஜஸ்ட் இப்படி பேட் பண்ணாங்க, like I am okay, அவங்களுடைய அந்த ஆடியோ என்னவா வேணாலும் இருந்திருக்கலாம்.
good. ஆ
ஆனா எமோஷன் ஒண்ணுதானே சார்.
Maybe
என்னவா உங்களுக்கு தோணுச்சு? என்ன பாட்டு உங்க மனசுல அவங்க அழுகைக்கு ஒன்ன பாட்டு என்ன?
she is a middle age woman. எனக்கு தோன் டக்குன்னு தோணுன பாட்டு சொன்னது நீதானா சாங்.
ஓ,
அது நம்ம பாடணும்னு நினைச்சா கூட நமக்கு அழுகை வந்துடும், குரல் தழுதழுத்துரும். நம்மளால வந்து அந்த பாட்டை முழுசா பாடவே முடியாது. தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா, தெருவிலே விழுந்தாலும் வேறோர் கை படலாமா, என் மனதில் உன் மனதை இணைத்தது நீதானே, இறுதி வரை துணை இருப்பேன் என்றதும் நீதானே, இன்று சொன்னது நீதானா.
என்ன தம்பி பீலிங்கி?
ஏன் தமிழ் சினிமாவில் இப்போ சோகப்பாட்டே குறைஞ்சு போச்சு?
ஸோ பேசிக்லி எவ்ரி இண்டிவிஜுவல் இங்கே எப்படின்னா ஒரு டிஸ்பிளே மாதிரி காட்டணும், நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறத மட்டும் தான் காட்டணும், ஒன்லி the happy things தான் காட்டணும். நான் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஹியூமன் பீயிங், எனக்கு எதுவுமே இல்லை, எமோஷ்னல் சைடு காட்டினா நான் வீக்காக தெரிவேன் அப்படின்றதுனால அவங்க அதை காட்ட மாட்டேங்கிறாங்க.
அதான் எனக்கு துயரமே இல்லையே. ஆ ஓகே.
ஸோ அதனால அவங்க வந்து
நல்ல பெர்ஸ்பெக்டிவ், வெரி குட் பெர்ஸ்பெக்டிவ். அதாவது ஒரு பெர்ஃபெக்டான ஆளுனால எனக்கு துயரமே இல்லைன்னு காட்டிக்க தான் மனுஷன் முயற்சி பண்றான்.
என்னடா பாக்குற போடா.
இன்னைக்கு இருக்கிற படங்களுக்கு அது தேவையில்லையோன்னு தோணுது. ஏன் தேவையில்லைன்னு தோணுதுன்னா, இருக்கிற படத்துல என்ன மேக்ஸிமமா எடுக்கிறாங்கன்னா த்ரில்லர்ஸ் எடுக்கிறாங்க, கிரைம் எடுக்கிறாங்க, கோஸ்ட் ஸ்டோரி எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி படங்கள்ல அது தேவைப்படாது. இன்னமுமே தேவைப்படுற படங்கள்ல இருக்கத்தான் செய்யுது. மாமன்னன்ல மலையில தான் தீப்பிடிக்குது ராசா, இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையுமே நீங்க நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது, தேவை இருக்கிற இடத்துல.
ஃபர்ஸ்ட் நான் கேட்குற சாங் வந்து என் முதல்நாயகன் நீ. அப்பாக்காக அந்த சாங் எழுதியிருப்பாங்க. பட் நான் என் அண்ணாக்காக அதை ட்ரிபியூட் பண்ணிட்டு அந்த சாங்கை அந்த சாங்கை நான் கேட்டு ஹாப்பி ஆகுவேன். லைக் அண்ணா நான் இதெல்லாமே அச்சீவ் பண்ணியிருக்கேன், இதெல்லாமே எனக்கு கிடைச்சிருக்கு.
ஏ உங்க அண்ணன் தான் உங்களுக்கு எல்லாம் நல்லது
எங்க அண்ணா தான் என்ன எல்லாமே வளர்த்தது.
ஓ ஓ ஓகே. என்ன பாட்டு?
No more.
Oh is no more. Oh okay, sorry.
முத்தமாய் என்னை குத்தும் மீசை வேண்டும் மீண்டுமே, கனவென நம்பி எழுவேனே, நீ கண் முன் தோன்ற வேண்டுமே.
ரொம்ப நன்றி.
இப்போ இருக்கக்கூடிய படம் படங்கள் எல்லாமே ஒரு அசம்பாவிதத்தை தான் சொல்லுது. அது ஒரு முழு நீளமான ஒரு மெல்லிய சோகத்தோடு படத்தை நகர்த்திட்டுலாம் போறதில்ல. ஓகே, அந்த ஹீரோ எங்கே மாட்டிப்பானோ, இல்லை இவனை காப்பாற்றுவாங்களோ, இந்த குழந்தையை கடத்திடுவாங்களோ, இந்த அம்மாவை கொன்றுவாங்களோ, இப்படி ஒரு அசம்பாவிதத்தை நோக்கி தான் அந்த படம் இருக்குது. அப்படிப்பட்ட படங்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக அதனால தான் ஒரு நைன்டி சிக்ஸ் மாதிரி ஒரு படம் வர்றப்ப நம்ம அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா அதில் ஒரு மெல்லிய துயரம் இருக்கும்.
என்ன லுக்கு?
சோகம்னா கிரிஞ்சு சார்.
இப்ப சோகம்னா கிரிஞ்சுன்னு நினைக்கிறாங்களே.
அன்புனா கிரிஞ்சு, பாசம் அன்பு என்ன பண்ணீங்கனாலும் அது கிரிஞ்சு.
ஆக்சுவலா அது கிரிஞ்சுங்கிறதுனால சொல்றாங்களா?
அதுக்கான அதுக்கான வலிமை உங்ககிட்ட இல்ல. அந்த சோகத்தை தாங்கக்கூடிய வலிமை இன்ற இன்றைய தலைமுறைக்கு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அந்த அன்பே வந்து வலியை கொடுக்குங்கிறதுனால அன்பையே நான் தவிர்த்துக்கிறேன். இந்த ஒரு மனநிலை படங்கள்ல பிரதிபலிக்குது.
உங்களுக்கு எல்லாம் என்ன பைத்தியமா? இல்ல எங்களையெல்லாம் பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா? ஆமா. என்ன ஓமா?
நீங்க கவனிச்சு பாருங்க, நம்ம வீடுகள் இப்ப எப்படி மாறிக்குன்னா பிள்ளைகள் வருத்தப்படக்கூடாதுன்னு மா- அதே கவனிச்சு பாருங்க, பிள்ளை கோவப்பட்டா கோச்சுக்க மாட்டேங்குது. பிள்ளை உடனே அமைதியா இருக்குன்னா வருத்தப்படா பிள்ளை வா மூஞ்சி வாடி போச்சு, உடனே போய் அள்ளி அணைச்சு அந்த வருத்தத்துலேருந்து போகிறோம். ஆனால் இயல்பா பார்த்தா அந்த பிள்ளைங்க கோவப்படுது முன்ன விட அதிகமாக. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு கேட்டா, சோகத்தை எதிர்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் மெல்லிய சோகம் இயல்பானதுதாங்கிற பழக்கத்தை நீங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கலன்னா அந்த பிள்ளைக்கு உண்மையா ஒரு சோகம் வர்றப்ப அது காயமா மாறும் இமீடியட்டா. நீங்க சோகமே காட்டாம துயரமே இல்லாமல் வளருகிற பிள்ளை என்ன ஆகும்னா, அப்ப உண்மையாவே அதுக்கு ஒரு சிறு துயரம் வருகிற போது அது காயமா மாறும்.
ஒரு தீபாவளி நைட் ஃபுல்லாக செம்ம ஃபன். அன்னைக்கு ஃபுல் டே ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருக்காங்க, ரொம்ப நாள் கழிச்சு பார்க்காதவங்க எல்லாம் பார்த்துருக்கோம், எல்லாரையுமே பார்த்துருக்கோம், பயங்கர ஜாலியாக. அன்னைக்கு நைட் நான் போய் படுத்து நான் கேட்குற முதல் பாடல் சைந்தவியோட எள்ளுவாய பூக்களே.
ஓ, ஏன் அந்த பாட்டு கேட்கணும் வந்து?
புரிஞ்சுக்க மச்சான், ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்கா.
பயங்கர ஹாப்பியாக தான் இருப்பேன் சார். ஆனால் அந்த பாட்டை கேட்கும்போது ஒரு காம்னஸ் வரும். அந்த ஃபுல் டே இருந்த அந்த ஃபன் வந்து அந்த ஒரு பாட்டில் வந்து அது அப்படியே ஒரு காமாக்கும்.
இதுதான் அவளுக்கு ஏற்பட்ட முதல் பாதிப்பு.
நான் வந்து பார்டர்ல நின்று போராடல சார், போர்ல நான் இல்லை. ஆனா வந்து விஸ்வரூபம் படத்துல வந்த பாடலை நான் எதேர்ச்சியா பாடிட்டு இருக்கும் பொழுது அதுல வர ஒரு வரி, போர் செல்லும் வீரன் ஒரு தாய் மகன்தான், நம்மில் யார் இறந்தாலும் ஒரு தாய் அழுவாள். நீ யாரா வேணா இருந்துட்டு போ, ஒரு தாயோட புள்ளதான் நீ. யாரோ ஒருத்தர் நீ எந்த கோட்டுக்கு எந்த பக்கம் நின்று சண்டை போட்டாலும் ஒரு தாய் அழுகுற விஷயத்துக்கு எனக்கு தெரிஞ்ச கமலஹாசன் அவர்கள் எழுதிய ஆழமான வரிகள்ல எனக்கு மிகவும் பிடித்த வரி அந்த வரி.
யாரு செத்தாலும் அவன் தாய் அழுவா.
என்ன மனுஷன்,
போர் செல்லும் வீரன் நம்மில் யார் இறந்தாலும் ஒரு தாய் அழுவாள் பாரடா.